மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக குரு பங்காரு அடிகளார் அவர்களின் 84வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு 3.25 கோடி நலத்திட்ட உதவிகளை சிறு குறு தொழில்துறை அமைச்சர் தா.மோ. அன்பரசன் உதவிகளை வழங்கினார். மேல்மருவத்தூர் அன்னதான திட்டத்திற்குரிய மத்திய அரசின் ISO தர சான்றிதழ் வழங்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர்பீட ஆன்மீக குரு பங்காரு அடிகளார் அவர்களின் 84வது பிறந்தநாளை முன்னிட்டு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தில் உள்ள ஆன்மீக அரங்கில் இன்று நடைபெற்ற இந்நிகழ்வில் ஆன்மீக இயக்க தலைவர் லட்சுமி பங்காரு அடிகளார் தலைமையில் நலத்திட்ட உதவிகள் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் குறு சிறு தொழில்துறை அமைச்சர் தா.மோ. அன்பரசன், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜெகத் ரட்சகன், ஜி. செல்வம், செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு ஆகியோர் முன்னிலையில் 3.25 கோடி மதிப்புடைய நலத்திட்ட உதவிகள் 3500க்கும் மேற்பட்டோருக்கு வழங்கப்பட்டது. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள் தமிழகத்தில் உள்ள தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை வெள்ளத்தால் வாழ்விழந்தோர் வீட்டை புறநானமிக்க 30 லட்சம் மதிப்பிலான நிதி உதவிகளையும், ஆதிபராசக்தி கல்வி குழுமம் நிறுவனங்களில் பயிலும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய 266 மாணவ மாணவிகளுக்கு 33 லட்சம் மடிக்கணினி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. ஆதிபராசக்தி ஆன்மீக சித்தர் பீடம் சார்பில் தமிழ்நாடு மற்றும் உள்ளிட்ட வெளிநாடுகளில் கோடி அர்ச்சனை ஒரே நேரத்தில் செவ்வாழை பக்தர்கள் செய்தனர். இதற்கான கின்னஸ் சான்றிதழ் கின்னஸ் சாதனை கமிட்டியின் தேர்வாளர் பிராவி அவர்கள் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்க துணைத் தலைவர் ஸ்ரீதேவி ரமேஷ் அவர்களிடம் வழங்கப்பட்டது. அன்னதானம் திட்டத்திற்கு ISO சான்றிதழை அதன் மேலாளர் பழனிவேல் ராஜன் அவர்கள் ஆன்மீக லட்சுமி பங்காரு அடியார்களிடம் வழங்கப்பட்டது. இதில் 3600க்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பாண்டிச்சேரி துணை சபாநாயகர் ராஜவேலு, மதுரை மாவட்ட நீதிபதி ரமேஷ் பாபு, தமிழ்நாடு நிகர்நிலை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் ஆறுமுகம் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
காது கேட்கும் கருவியாக அமைச்சர் பெருமானார் தட்டி கொடுத்து தழுவி அந்த மாணவனுக்கு வழங்குகிறார்கள்.
நிதி கல்வி உதவித்தொகையை தற்போது வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மாலை அணிவகுப்பும் இட்லி சிறப்பு கொடுக்கிறார்கள்.
127 பயனாளிகளுக்கும் பெண்களுக்காக இருக்கக்கூடிய அந்த இருசக்கர மிதிவண்டியானது 146 பயனாளிகளுக்கு இந்த மிதிவண்டியை வழங்கி அவர்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொடுக்கின்றார்கள்.